திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பேருந்து நிலையத்தில் இருந்து நேதாஜி நகர், செக்குமேடு, கொத்தக்கோட்டை, நிம்மியம்பட்டு உள்ளிட்ட பகுதிகள் வழியாக ஆலங்காயம் வரை செல்லக்கூடிய அரசு பேருந்து 1C என்று செல்லக்கூடிய அந்த அரசு பேருந்து காலையில் பள்ளி மாணவர்களை மட்டுமே ஏற்றி செல்லக்கூடியதற்காக கூடுதலாக இயக்கப்பட்டு வருகிறது. அதே போன்று ஆலங்காயத்திலிருந்து வாணியம்பாடிக்கு வரக்கூடிய பள்ளி மாணவர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் ஏற்றி செல்வதற்காக இந்த பேருந்தானது அரசு சார்பில் நிறுவப்பட்டது. இதைத் தொடர்ந்து இன்று காலை கொத்தக்கோட்டையிலிருந்து நிம்மியம்பட்டு வரை செல்லக்கூடிய பேருந்திற்கு செல்வதற்காக மாணவி காத்திருந்துள்ளார். அப்போது வாணியம்பாடியிலிருந்தே ஒரு பேருந்து நிறுத்தத்தில் கூட நிறுத்தாமல் வேகமாக சென்ற இந்த அரசு பேருந்து ஓட்டுநர் முனிராஜ் இயக்கி சென்றுள்ளார். தற்போது அந்த மாணவி பேருந்துக்காக காத்திருந்த நிலையில் அதை பின்தொடர்ந்து வேகமாக சென்று பள்ளி பேருந்தில் ஏறிய வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.